TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிட பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திதிகள். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள், அவங்க பிறந்த நட்சத்திரங்களை ஞாபகம் வச்சுக்கிறாங்க. ஆனா இந்த திதிகள் அப்படி சொல்லக்கூடிய எந்தெந்த திதிகள்ல என்ன பண்ணணும், இந்த திதி எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியலங்க. நாங்க ஒரு ஒரு வாட்டி கேலண்டர்ல பாக்குறோம், பஞ்சாங்கத்துல ஒரு மாதிரி கொடுத்துருக்கு, ஆனா இன்னைக்கு இந்த திதியா இருக்குமா, இல்ல எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலன்னு ரொம்ப குழப்பமா இருப்பாங்க. அந்த திதிகளை நீங்க எப்படி எளிமையா ஞாபகம் வச்சுக்கிறது, எளிமையா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்க போறேன். இப்ப நீங்க என்ன பண்ண போறோம்னா, நம்ம என்ன பண்றோம், முதல்ல இப்ப அமாவாசையில இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். முதல் திதியை அமாவாசையை நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒவ்வொன்றா சொல்றேன், நீங்க கவனமா பார்த்துட்டே வாங்க. அமாவாசை இங்க எழுதுற பாருங்க. அமாவாசை, அமாவாசைங்கிறது ஒரு திதி, ஓகேங்களா? அமாவாசை. இப்போ இந்த ஒவ்வொரு திதிகளும் வரும்பொழுதும் நம்ம முதல்ல இந்த ஜோதிட சாஸ்திரங்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழும் சமஸ்கிருதமும் சேர்ந்துதான் நமக்கு இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதே உண்டு. அப்படி இருக்கும் பொழுது இந்த தமிழ்லையும் ஜோதிடத்துல நமக்கு சமஸ்கிருதத்திலையும் ஜோதிடத்துல சில வார்த்தைகள் சேர்ந்துதான் வரும். அப்படி பார்க்கும் பொழுது முதல்ல அமாவாசை திதி. அமாவாசைக்கு அடுத்த திதி என்ன எழுதுவோம்னா பிரதமை அப்படின்னு எழுதுவோம். அதை வந்து நிறைய பேர் பாட்டிமை அப்படின்னு சொல்றீங்க. பிரதமை, பிரதமை அப்படிங்கிறது ஒரு திதி, ஓகேவா? இந்த பிரதமை திதி அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது இந்த அமாவாசைக்கு அடுத்ததா வரக்கூடிய முதல் திதி. ஓகே, சரிங்க. இப்போ இதை முதல்ல எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, இப்ப நம்ம இந்தியால ஃபர்ஸ்ட் யாருன்னா பிரைம் மினிஸ்டர் தான் நம்மளுக்கு முதல்ல. அதனால பிரதம், பிரதம்னா ஒன்னு அப்படின்னா ஒன்னு, ஒன்னாவது திதி அப்படிங்கிறது பிரதமை அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப பிரதமைக்கு அடுத்த திதி பார்க்கும்போது த்விதியை. த்விதியை அப்படின்னா 2. இப்ப நம்ம ஹிந்தில பாக்குறோம் ஏக் தோன் அப்படின்னு பாக்குறோம். ஏக் அடுத்து தோன், தோன்னா த்விதியை. த்விதியை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும், இது ரெண்டாவது திதி. அதுக்கு அடுத்தது திருதியை. திருதியை அப்படிங்கிறது மூணாவது திதி. இப்போ ஏக் தோன் தீன், தீன்னா திருத்தியை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். திருத்தியை அப்படிங்கிறது மூன்றாவதாக வரக்கூடிய, அதாவது அமாவாசை வந்து மூணாவது நாள் வந்து திருதியை திதி. அதற்கு அடுத்தபடியாக சதுர்த்தி. சதுர்த்திங்கிறது 4. ஒரு சதுரத்துக்கு எத்தனை பக்கம் இருக்கு நம்ம பார்க்கலாம். சதுரத்துக்கு எத்தனை பக்கம்? இது ஒரு சதுரம் போடுறோம். ஒரு சதுரத்துக்கு எத்தனை பக்கம்னா 4 பக்கம். 1 2 3 4. அப்போ நாலாவது திதி சதுர்த்தி. அதற்கு அடுத்தபடியாக பஞ்சமி திதி அப்படிங்கிறது எழுதுறோம். பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தா 5. இப்ப இந்த பஞ்சமி 5 அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சபூதங்கள் 5 இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படிங்கிறது 5 திதி. ஸோ 5 இருக்கு. அதனால இது பஞ்சமி அப்படின்னா பஞ்சபூதங்களுடைய அம்சம் பஞ்சமி, அது 5 ஞாபகம் வச்சுக்கணும். அந்த பஞ்சமிக்கு அடுத்த திதி அப்படின்னு பார்க்கும்போது ஷஷ்டி அப்படின்னு பார்க்கோம். ஷஷ்டிங்கிறது 6. இந்த 6வது திதி நம்ம எப்படி ஞாபகம் வச்சோம்னா ஷஷ்டி. ஷஷ்டி யாரோடது? முருகன். முருகனுக்கு எத்தனை முகம்? 6 முகங்கள். அது 6வது திதி. அதுக்கு அடுத்ததாக சப்தமி. சப்தமி திதி இது 7வது. சப்தமி. சப்தமினா சப்தஸ்வரங்கள். ச ரி க ம ப த நி. அப்ப இந்த ச ரி க ம ப த நீங்கிறது மொத்தம் 7. அதுதான் 7வது திதி சப்தமி. அஷ்டமி அடுத்தது. சப்தமிக்கு அடுத்தது அஷ்டமி ஞாபகம் வச்சுக்கிறோம். அஷ்டமினா நம்பர் 8. 8னா என்னன்னா 8 திசைகளை ஞாபகம் வைக்கணும். நம்ம அஷ்ட திக்குகள்னு சொல்லுவோம். அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு ஆகிய 8 திசைகளும் நமக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த 8ஆம் வீடு. 8 அப்படிங்கிறது அஷ்டமி திதிக்கு 8 அஷ்ட திக்குகளை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது நவமி. நவமினா 9. நவமி எப்படி ஞாபகம் வச்சுன்னா 9 நவ கிரகங்கள் இருக்கு இல்லையா, 9 நவ கிரகங்கள் நவமி அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்ததா தசமி. தசமினா 10. பெருமாளுடைய அவதாரங்கள் எத்தனை மொத்தம்? தச அவதாரங்கள். தச அவதாரம்னா 10 அவதாரம். அதான் 10வது திதி. அந்த 10வதுக்கு அடுத்து தசமிக்கு அடுத்த திதி ஏகாதசி. ஏகாதசி 11வது திதி. ஏகாதசினா என்னன்னா ஏகம் அப்படின்னா 1, தசமி அப்படின்னா 10. அப்ப 10 + 1 11 ஏகாதசி அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து ஏகாதசிக்கு அடுத்தது துவாதசி. துவாதசி 12. ஏற்கனவே நான் இங்க துதியை கொடுத்திருக்கேன். துதியை என்பது துவான் போது நம்பர் 2. தசமி, தசை வருது இல்லையா, தசமி 10. 10 பிளஸ் 2 + 10 12. அப்ப துவாதசி. துவாதசிக்கு அடுத்தது திரையோதசி. திரையோதசி 13. அப்போ இங்க திருதியை திதி கொடுத்துருக்கேன். திருதியைக்குரிய 3, அந்த 3 இங்க போடுறேன். தசமிக்குரிய 10 போடுறேன். 13வது திதி அப்படிங்கிறது திரையோதசி திதி. அதுக்கடுத்தது சதுர்தசி திதி. சதுர்தசி 14வது திதி. அப்போ சதுர்த்திக்கு உரிய 4 போடுறேன், தசமிக்குரிய 10 கொடுக்குறேன். 14வது திதி சதுர்தசி திதி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சதுர்தசிக்கு அடுத்தது பௌர்ணமி. மொத்தம் திதிகள் 15 திதிகள் உண்டு. அந்த 15 திதிகள் வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். இப்ப இதே நம்ம பௌர்ணமியிலிருந்து அமாவாசையை நோக்கி போகும்போது இதே தான் பிரதமையிலிருந்து திதியை தான் ஆரம்பிக்க வேண்டியதான். இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஜோதிடத்துல என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து அமாவாசையில இருந்து வரக்கூடியதை வளர்பிறையும், பௌர்ணமியிலிருந்து அமாவாசை நோக்கி போகக்கூடியதை தேய்பிறை அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த விளக்கமா உங்களுக்கு இப்ப இதுல சொல்றேன் பாருங்க. இப்போ நமக்கு வளர்பிறை அப்படின்னு சொல்றோம். வளர்பிறைக்கு ஜோதிடத்துல என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்லபட்சம் அப்படின்னு பேர். சுக்லபட்ச திதிகள் அப்படின்னு பேரு. இதே தேய்பிறை அப்படின்னா இத அமரபட்சம் திதிகள் அப்படின்னு சொல்லலாம், இல்ல கிருஷ்ணபட்சம் அப்படின்னு சொல்லலாம். இதான் வளர்பிறை தேய்பிறைங்கிறது நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய வார்த்தைகள். ஜோதிடத்துல சொல்லும் பொழுது வளர்பிறை சுக்லபட்சம்னும் தேய்பிறை அமரபட்சம் அல்லது கிருஷ்ணபட்சம்னு சொல்லணும். இப்படிதான் நம்ம எளிதாக திதிகளை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரியான அமைப்புகள்ல நீங்க கொஞ்சம் எளிதா திதிகளை ஒன் பை ஒன் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா திதிகளை எப்படி அஷ்டமினா என்ன, எத்தனை, நவமினா எத்தனை அப்படிங்கிறது, அது எத்தனாவது நாளா இருக்கும், அஷ்டமினா அது எத்தனாவது நாளா இருக்கும், இப்ப பஞ்சமினா எத்தனாவது நாளா இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப பஞ்சமினா ஐந்தாவது நாள், ஷஷ்டினா ஆறாவது நாள், சப்தமினா ஏழாவது நாள். இதை வச்சு நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். நீங்க ரொம்ப எளிதா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும். ஆகையினால இந்த வீடியோ வந்து நீங்க உங்களோட நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. புதுசா நம்ம சேனலை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப ஜோதிட பதிவு அதிகமா போட ஆரம்பிச்சதுல நிறைய சப்ஸ்கிரைபர் நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால நிறைய சப்ஸ்கிரைபருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ்ல எதுவும் டவுட் இல்லை, உங்க ஜாதகத்துக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல இருக்க நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது பேசணும்னு தேவைப்பட்டாலும் கண்டிப்பா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பா கால்ஸ் திருப்பி கொடுப்போம். அப்ப நீங்க உங்களோட டவுட்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.